ஒரு காலத்தில் சூரியபுரம் என்ற பெரிய இராச்சியம் இருந்தது. அந்த நாட்டின் ராஜா வீரசேகரன் தைரியமானவர். ஆனால் மிக முக்கியமான ஒரு குணம், அவர் மக்களின் வாழ்க்கையை மிகவும் கவனிப்பவர். ராஜா தினமும் அரண்மனைக்குள் இருந்தபடியே ஆட்சி பார்த்தார். ஒரு நாள் காலை அவர் மாளிகையின் கோபுரத்திலிருந்து வெளியே பார்த்தபோது சந்தையில் மக்கள் தகராறு செய்து கொண்டிருப்பதை கவனித்தார். நாட்டு நிலை உண்மையில் எப்படி இருக்கிறது என்று ராஜா யோசித்தார். அவர் ஒரு முடிவு எடுத்தார். ராஜா தனது வேஷத்தை மாற்றி சாதாரண மனிதனாக கிராமங்களுக்குச் சென்று மக்களின் வாழ்க்கையை நேரடியாக பார்ப்பார். அடுத்த நாள் ராஜா ஒரு சாதாரண வயது வந்த மனிதனாக விருது என்ற பெயர் வைத்து தனது அமைச்சர் ஒருவருடன் நகரத்திற்கு வந்தார். அவர்கள் பல இடங்களுக்கும் சென்றார்கள். முதலிடம் நீர்க்கிணறு. அங்கே பெண்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருந்தனர். காரணம், கிணறு நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே தண்ணீர் விடுகிறது. இதை பார்த்த ராஜா உள்ளுக்குள் வருந்தினார். அடுத்து சந்தை. சில வியாபாரிகள் பொருள்களுக்கு அதிக விலையை வைக்க ஏழைகள் அதை வாங்க முடியவில்லை. ஒரு பாட்டி குழந்தைக்கு பால் வாங்க முடியலப்பா என்று அழுததை ராஜா கண்டார். கடைசி இடம் விடுதிகள். சில குழந்தைகள் பட்டினியுடன் வீடுகள் கட்டாமல் தெருக்களில் தூங்கினார்கள். அவர்கள் அனைவரும் நம்பிக்கை இழந்த முகத்துடன் இருந்தனர். ராஜா அந்த இரவு தூங்க முடியவில்லை. என் மக்களின் வேதனையை நான் கண்டேன். இன்று முதல் நாட்டு விதிகள் மாறும். ராஜாவின் புதிய அறிவிப்புகள். ஒவ்வொரு கிராமத்திலும் புதிய கிணறுகள் மற்றும் நீர்த்தொட்டிகள் கட்டப்பட வேண்டும். சந்தை விலை கட்டுப்பாடு. ஏழைகளுக்கு சலுகை விலை. தெருக்களில் இருக்கும் குழந்தைகளுக்கு இலவச உணவு மற்றும் கல்வி. வேலையிழந்தவர்களுக்கு வேலை வழங்கும் திட்டம். ஒரு மாதத்தில் சூரியபுரம் முற்றிலும் மாறிவிட்டது. மக்கள் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினார். அனைவரும் ராஜாவை ஞானி ராஜா என்று அழைக்கத் தொடங்கினார். ஒரு நாள் அரச மண்டபத்தில் ஒரு முதியவர் வந்து சொன்னார், ராஜாவே, நீங்களே தரையில் வந்து எங்களின் கஷ்டத்தை பார்த்தீர்கள். அதுவே ஒரு நல்ல நிர்வாகி. நீங்கள் உண்மையான அரசன். ராஜா சிரித்து கூறினார், ஒரு ராஜாவின் மகத்துவம் அரண்மனையில் இல்லை, மக்கள் மனதில். அன்று நாள் முதல் மக்களும் ராஜாவும் ஒரு குடும்பம் போல இணைந்து வாழ்ந்தனர். ராஜாவின் ஆட்சியில் அந்த இராச்சியம் சங்கம், சமாதானம், செழிப்பு ஆகியவை நிறைந்த நாட்டு ஆனது.